ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். முதல் பார்வை அப்படிங்கிற டைட்டில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸ்கூல் ஓப்பனிங், எல்லோரும் வருவாங்க. ஃபஸ்ட் டேங்கிறதுனால கிளாஸஸ் எதுவும் பெருசாக இருக்காது. ஸோ ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் எல்லோரும் கிரவுண்டுக்கு போவாங்க. கிளைமேட் சேஞ்ச் ஆகும். ஸோ கிளாஸுக்கு ரிட்டர்ன் வரும்போது மழை வர மாதிரி இருக்கும். எல்லோரும் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டைமில் காவியா வந்து ஒரு பொண்ணை பார்ப்பாங்க. பட் அவங்க ஃபேஸ் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க ஃபேஸ் ஃபுல்லாக பார்க்க ட்ரை பண்ணும்போது க்ரௌடில் எல்லோரும் கிளம்ப சொன்னதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பிடுவாங்க. அந்த க்ரௌடில் அவங்கள பார்க்கவே முடியாது. சரின்னு கிளாஸுக்கு வந்துடுவாங்க, புக்ஸ் கொடுத்துருவாங்க, எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ வீட்டுக்கு கிளம்புன உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு காவியாவும் அண்ட் ஆர்த்தியும் சைக்கிளில் போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க ஹோம்ஒர்க் அவங்க பண்ணிட்டு, ஆர்த்தி வந்து காவியா அவங்க வீட்டில் ட்ரா பண்ணிட்டு, கா காவியா வந்து ஆர்த்திக்கிட்ட சொல்லுவாங்க, ஓகே ஆர்த்தி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகுறேன், நீயும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடு, நம்ம ரெண்டு பேரும் புக்ஸுக்கு ஒன்றா சேர்ந்து அட்டப் கவர் பண்ணலாம், பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. ஓகே காவியா, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. காவியா வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு வீட்டில் பார்ப்பாங்க, அம்மா இருப்பாங்க. அம்மா கிட்ட பேசுவாங்க. என்னம்மா இன்னைக்கு ஃபஸ்ட் டே, ஹாய்மா அப்படின்ட்டு காவியா உள்ளே போவாங்க. ஹாய் காவியா, இன்னைக்கு ஃபஸ்ட் டே ஸ்கூல் எப்படி போச்சுமா? பெருசாக எதுவும் இல்லைம்மா, நார்மலாக தான் போச்சு அப்படிம்பாங்க. ஓ அப்படியா, அப்போது ஹோம்ஒர்க் எதுவும் இருக்காடா அப்படின்னு கேட்பாங்க. எதுவும் இல்லைம்மா. அப்போனா அப்பா ஷாப்புக்கு போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்பாங்க. சரிம்மா ஓகே நான் போகிறேன் அப்படிம்பாங்க. ஆக்சுவலி காவியா வந்து அந்த ஏஜ்லேயும் கொஞ்சம் மெச்சூர்டாக இருப்பாங்க. அவங்க அப்பாவோடைய பிஸ்னஸை கொஞ்சம் இம்ப்ரூவ் பார்த்துப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிம்மா நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு வேறு ட்ரெஸ் பண்ணி வேறு ட்ரெஸ் போட்டுட்டு கிளம்புவாங்க. அந்த டைமில் கரெக்டாக ஆர்த்தி வருவாங்க. ஆர்த்தி வந்ததுக்கப்புறம் எங்கே காவியா கிளம்பிட்ட அப்படின்னு கேட்பாங்க. இல்லை அப்பா மட்டும் ஷாப்பில் தனியாக இருக்காராம், ஸோ நான் போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிம்பாங்க. ஓ அப்படியா, if you don't mind நானும் வரட்டுமா, போகலாமா அப்படிம்பாங்க. ஓகே ப்ராப்ளம் இல்லை, வா வா ஆர்த்தி போகலாம் அப்படின்ட்டு காவியா அண்ட் ஆர்த்தி ரெண்டு பேரும் சைக்கிள் எடுத்துகிட்டு போவாங்க. போனதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இருப்பாங்க. வாமியா வாடா காவியா அப்படிம்பாங்க. ஹாய்ப்பா குட் ஈவினிங் அப்படிம்பாங்க. ஆ குட் ஈவினிங், என்னடா ஸ்கூல் முடிஞ்சிச்சா, ஃபஸ்ட்டு எப்படி போச்சு? ஓகே தான்ப்பா, நோ ப்ராப்ளம் அப்படிம்பாங்க. சரிடா நீ பார்த்துக்கிறியா, நான் கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், கொஞ்சம் கவுண்டிங் எல்லாம் செக் பண்ணணும், எவ்வளோ திங்ஸஸ் இருக்குன்னு தெரியல, நீங்கள் பில்லில் பார்த்துக்கோடா அப்படின்ட்டு அவங்க அப்பா வந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக போயிடுவாங்க.
சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஷாப்பில் இருந்துட்டு அந்த பில்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ஃபைவ் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடும். ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறம் அவங்க அப்பா மேலேருந்து வருவாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஆளுக்கு ஒரு காஃபி குடிச்சிட்டு, சரி ஓகே அப்பா நான் கிளம்பட்டுமா அப்படிம்பாங்க காவ்யா. ஓகேம்மா நீ போ, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு அங்கே ஒரு சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து அங்கேருந்து கிளம்புவாங்க. கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் அவங்க அம்மா ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருப்பாங்க. காவ்யா அண்ட் ஆர்த்தி ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த புக்ஸுக்கெல்லாம் எடுத்து பார்த்து அதிலலாம் நேம்ஸ் எல்லாம் ஒட்டி லேபிள்ஸ் எல்லாம் ஒட்டி நீட்டாக வச்சுட்டு, ஓகே நாலுலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க காவ்யா. ஆமாம் காவ்யா அப்படின்ட்டு ஆர்த்தியும் சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு காவ்யா வந்து ஆர்த்தி வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. சரி ஓகே ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் வந்துட்டு ஓகேம்மா அப்படிம்பாங்க. அப்புறம் காவ்யாவும் பாய் ஆர்த்தி அப்படிம்பாங்க. ஓகே பாய் காவ்யா அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அகைன் மார்னிங் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா காவ்யா எந்திரிப்பாங்க. கொஞ்ச நேரம் மாடியில் போய் யோகா பண்ணுவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அவங்களோட டெய்லி ஹேபிட் அது. எக்ஸசைஸ் மார்னிங் எக்ஸசைஸ் பண்ணுறது டெய்லி ஹேபிட். ஸோ எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அகைன் கீழே வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா வந்து ஷாப்புக்கு கிளம்பிடுவாங்க. இவங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ இப்படி ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்கும்போது ஆர்த்தி வந்து அகைன் ஆர்த்தியை பிக்கப் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு டேர்னிங் மாதிரி வரும். ஸ்கூலுக்கு முன்னாடி போகிறதுக்கு வழியில் ஒரு சின்ன டேர்னிங் வரும். சின்ன டேர்னிங் வந் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா bell sky cycle bell click பண்ணாமல் போயிடுவாங்க. அது கரெக்டாக அந்த டைமில் ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க மேலே பார்த்தீங்கன்னா காவியா மோதிடுவாங்க. ஸோ காவியா மோதின உடனே ரெண்டு பேருமே கீழே விழுந்துருவாங்க. காவியாவும் இந்த சைடு விழுந்துருவாங்க, அந்த சைடு ஆப்போசிட் வந்த பர்சனும் கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்ததும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை கிட்ட லேசாக ஸ்க்ராச்சஸ் ஆகிடும். ஸ்க்ராச்சஸ் ஆனதும் உடனே அவங்க வந்து பயங்கர டெம்பர், அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வரும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன பார்த்துட்டு எங்கே பார்த்துட்டு வர்றீங்க, சைக்கிளில் பெல் இல்லையா, பெல் அடிக்க மாட்டீங்களா, இப்படி தான் சைக்கிள் ஓட்டிட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம காவியா கொஞ்சம் கூல் பர்சன், இவங்களும் டெம்பர் தான், பட் கொஞ்சம் கூல். எக்ஸ்ட்ரீம்லி சாரி நான் பார்க்கல, அட்லீஸ்ட் நீங்களாவது கிளிக் பண்ணியிருக்கலாம் இல்லை சொல்லுவாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டுவாங்க. ரியலி சாரி அப்படின்னு சொல்லுவாங்க காவ்யா. ஓகே ஓகே அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களை கூட்டிகிட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி விடு விடுவாங்க. அதை ரெண்டு பேருக்கும் பண்ணுவாங்க. பட் காவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அடி இருக்காது. பட் ஆப்போசிட்டில் வந்து அவங்களுக்கு தான் நல்லா அடி விழுந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்கூலுக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஸ்கூலுக்கு போனதும் காவியா அதையே நினச்சிட்டு இருப்பாங்க. ச்சே இன்னைக்கு இப்படி பண்ணிட்டோமே, கொஞ்சம் நம்மளும் பார்த்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நினச்சிக்கிட்டே ஓகே போயிடுவாங்க.
போயிட்டு அங்கே வந்து அவங்களோட சைக்கிளெல்லாம் ஸ்டாண்டில் ஸ்டாப் பண்ணிவிட்டு கிளாஸுக்கு போவாங்க. First day first hour classes நடக்கும். செகண்ட் ஹவர் கிளாஸஸ் போயிட்டுருக்கும். ஸோ நார்மலாக போயிட்டுருக்கும். ஸோ நார்மலாக போயிட்டுருக்கும்போது காவியா என்ன பண்ணுவாங்க, எனக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணி காலி ஆகிடுச்சு, நான் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்புவாங்க. ஆர்த்தி வரியா அப்படிம்பாங்க. இல்லை நீ போ, நானாக இருக்கேன், கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகல அப்படிம்பாங்க. சரின்ட்டு காவியா மட்டும் பாட்டில் எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட் லூசஸ் இருந்திருக்கும் போல். ஃபஸ்ட்டு வந்து டைட்டாக இருந்திருக்கும். அதை ட்ரை பண்ணுவாங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணாங்க, ஓப்பன் ஆகாது. திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைப்பு ஃபுல்லாக ஃபோர்ஸாக மூவ் ஆகிடும், ரிமூவ் ஆகிடும். தண்ணி ஃபுல் ஃபோர்ஸாக அடிச்சிடும். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒதுங்கிடுவாங்க. காவியா பேக் சைடு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க மேலே தண்ணி ஃபுல்லாக பட்டு ஃபுல்லாக நனைஞ்சிடுவாங்க. ஃபுல்லாக நனைஞ்சதுக்கப்புறம் முறைச்சி பார்ப்பாங்க. எஸ், காலையில் ஆக்ஸ் காலையில் சைக்கிளில் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணாங்களா, அதே பொண்ணு தான் இப்போவும். ஓகேவா? ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க. அப்போவும் அவங்க சொல்லுவாங்க, I'm sorry அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக நனைஞ்சிருவாங்க. நனைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்துட்டு அதெல்லாம் உடனே ப்ளம்பர் வந்து அதை கிளியர் பண்ணிட்டு இருப்பாங்க. வாட்ச் பண்ணியிருப்பாங்களே ஸ்கூலில், அவங்க வந்து ரெடி பண்ணுவாங்க. இவங்க வந்து முறைச்சி பார்ப்பாங்க, என்னதான் நினச்சிட்டு இருக்க இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக எதுவும் பேச மாட்டாங்க, அங்கே சைலண்டாக இருப்பாங்க. காவியா கையில் தான் அந்த பைப் இருக்கும். அவங்க பார்த்து அப்படியே முறைச்சி பார்ப்பாங்க. ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ட்டு காவியா வந்து பார்த்துட்டு ரியலி சாரி அப்படிம்பாங்க. நான் அவங்க ஃபுல் ட்ரெஸ் நல்லா நனைஞ்சிடும். என்ன பண்ணுறது தெரியாமல் அவங்கள பயங்கரமாக முறைச்சி பார்த்துட்டு ச்சே அப்படின்ட்டு ஒரு ஒரு இரிட்டேட்டிங் ஃபேஸை வச்சுட்டு ச்சே அப்படின்ட்டு அவங்க அவங்க கிளாஸ்க்கு போயிடுவாங்க. இவங்களும் தண்ணியை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் காவியாவும் நனைஞ்சிடுவாங்க இல்லையா, ஏய் என்னாச்சு காவியா, ஏன் இப்படி நனைஞ்சு வர அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ காவியா ஆர்த்திக்கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நனைஞ்சிருச்சு, காலையில் சைக்கிள் மோதிச்சுலையா அதே பொண்ணு கூட அப்படிம்பாங்க. அச்சச்சோ அப்படிம்பாங்க. சூப்பர் சூப்பர், அந்த பொண்ணு என்னை இப்போவும் திட்டிச்சா அப்படின்னு ஆர்த்தி வந்து கேட்பாங்க. நீ வேற கம்முன்னு இரு, நானே என்னடா பண்ணுறது தெரியல, அந்த பொண்ணு என்னை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ மாதிரி பார்க்குது அப்படிம்பாங்க. இனிமேல் எங்கே போனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ட்டு காவியா வந்து ஆர்த்திக்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. சரி ஓகே ஓகே ஃப்ரீயாக விடு அப்படின்ட்டு அவங்கெல்லாம் கிளாஸஸ் போயிட்டுருக்கோம். கிளாஸஸ் போயிட்டுருக்கும்போது லன்ச் பிரேக் வந்துடும். லன்ச் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிட்டுட்டு சும்மா போர் அடிக்கும் இல்லையா, அவங்க நைன்த்து கிளாஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு சும்மா அப்படியே ரவுண்டு அடிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு அப்படியே போவாங்க. அப்படியே போனோம் அப்படின்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா பேக் சைடு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கிரவுண்ட் மாதிரி இருக்கும். ஸோ சில கிளாஸ் பிள்ளைங்களோட சேர்ந்துட்டு ஹைஃபை விளாண்டுட்டு இருப்பாங்க. கண்ணாமூச்சி. கண்ணை ஃபுல்லாக அவங்களோட ஒரு கர்ச்சீஃபில் கட்டிக்கிட்டு அப்படியே விளாண்டுட்டு இருப்பாங்க. காவியா வந்து அப்படியே போவாங்க. போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களோட ஃபேஸை ஃபுல்லாக கட்டி இருக்கும். கர்ச்சீஃபில் பாதி ஃபேஸ் கட் ஆகிருக்கும், பாதி தான் பாதி தான் தெரியும். அவங்க வந்து பார்ப்பாங்க. எஸ், அந்த கிரவுண்டுக்கு போகும்போது ஒருத்தவங்கள பார்ப்பாங்க இல்லையா காவியா, அதே பர்சனை தான் இப்போ மறுபடியும் பார்ப்பாங்க. இங்கேருந்து அவங்கள வந்து அப்படியே ரசித்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்படியே அந்த கணக்கிட்ட அப்படியே தேடிக்கிட்டு அவங்களோட ஸ்மைலு, அந்த ஸ்மைல் பண்ணும்போது இங்கே ஒரு கன்னத்தில் உள்ள குழி, அதை அப்படி பார்த்துக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அதுதான் பாதி ஃபேஸ் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போவும் அவங்களோட ஃபுல் ஃபேஸ் அவங்களுக்கு வந்து தெரியாது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க, பெல் அடிச்சிடும், கிளாஸ் பெல். அவங்க வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. அது வரைக்குமே அவங்க அப்படியே விளையாண்டுட்டு இருப்பாங்க. இவங்க இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கிளாஸ் பெல் அடிச்சிடும். உடனே ஆர்த்தி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, சீக்கிரம் வா போகலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு கையை பிடிச்சி கூட்டிடுவாங்க. அந்த கர்ச்சிஃபை ரிமூவ் பண்ணுறதுக்கு இப்படி கையை எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க அவங்க ஃபுல் ஃபேஸ் பார்க்கறதுக்காக ரொம்ப ஈகர்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த டைம் வந்து ஆர்த்தி வந்து அவங்க கையை பிடிச்சி இழுத்து வா போகலாம் அப்படிம்பாங்க. இவங்க சடார்னு திரும்பிட்டு ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு திரும்புறதுக்குள்ளே அங்கே ஃபுல் க்ரௌடும் வந்துடும். அந்த பர்சனை அவங்க மிஸ் பண்ணிடுவாங்க. ஐயோ ச்சே அப்படின்ட்டு போவாங்க. என்ன ஆச்சு அப்படின்ட்டு வேக வேகமாக கிளாஸ் போவோம். மிஸ்ஸஸ் வந்துடுவாங்க, வா வா போகலாம் போகலான்ட்டு ஆர்த்தி கையை பிடிச்சி இழுத்துட்டே போவாங்க. இழுத்துட்டே போகும்போது கிளாஸுக்கு போனது இது ஏன் இப்படி பண்ண, அட்லீஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் விட்டுருந்தா நான் அந்த ஃபேஸை பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆர்த்தி. எந்த ஃபேஸை என்ன சொல்கிற அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, அங்கே சும்மா விளாண்டுட்டு இருந்தாங்க, அவங்கள பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் விளாண்டுட்டு இருந்தா? இல்லை நிறைய பேர் விளாண்டுட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி காவியா வந்து ஆர்த்தி கிட்ட சொல்ல மாட்டாங்க, அது என்ன ஏது அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் இப்படியே பேசிட்டு இருப்பாங்க. அடுத்த கிளாஸஸ் போகும். ஆர்த்தி காவியா மைண்ட்ஸ்குள்ளே அதுவே ரன் ஆகும். அந்த மலையில பார்த்தது, இப்போ அந்த கண்ணாமூச்சி விளையாடும்போது அந்த ஒரு அந்த ஒரு ஸ்மைலு, அந்த அதெல்லாம் அவங்க பார்த்து அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்க்குற அந்த மூமெண்ட்டே கொஞ்சம் வேற லெவலில் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க அவங்களுக்குள்ளேயே அவங்க சிரிச்சுக்கிட்டு அதே சமயம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணுவாங்க, எப்படா அந்த ஃபேஸை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கமும் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வீக்லி ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா ட்ராயிங் கிளாஸஸ் இருக்கும். ஸோ அந்த டைமில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ட்ராயிங் மிஸ்ஸஸ் வந்து சில டாப்ஸ் டாபிக்ஸ் எல்லாம் கொடுத்து ஓகே ட்ரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் போய் எல்லாரும் ஓகே உங்களுக்கு இங்கே ஓகேன்னா கிளாஸில் உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்டேஜில் உட்காந்து கூட நீங்கள் ட்ரா பண்ணலாம் அப்படின்னு அவங்க கிளாஸ் மிஸ் சொல்லிடுவாங்க. ஓகேன்ட்டு ஆர்த்தியும் காவியாவும் ஏய் வா நம்ம வெளில போகலாம், ஸ்டேஜில் உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு வெளியில் போவாங்க. வெளியில் போய் ஒரு இடத்துல அப்படியே செட்டில் ஆவாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி பட்டு ஃபுல்லாக நனைஞ்சிச்சு இல்லையா, அந்த கேங்கை வந்து பார்ப்பாங்க. அவங்க ஒரு ஃபுல் கிளாஸஸாக பார்த்தீங்கன்னா வந்து உட்காந்து அங்கே வந்து மரத்துக்கடியில் கிளாஸஸ் போயிட்டுருக்கும். சம்திங் ஏதோ கிளாஸ். இங்கேருந்து அவங்க பார்ப்பாங்க, அவங்களும் இவங்கள பார்ப்பாங்க. பார்த்ததும் மறைப்பாங்க. உடனே காவியா, ஐயோ இவங்களா, ஐயோ வெரி டேஞ்சரஸ், நம்ம உள்ளே போயிடலாம் ஆர்த்தி அப்படிம்பாங்க. எதுக்காக உள்ளே போகணும், இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அந்த பொண்ணு அப்படிம்பாங்க. எந்த பொண்ணு? ஐயோ நீ வேற கம்முன்னு இருக்கிறியா, அவங்க வேற என்னை பார்த்து முறைக்கிறாங்க அப்படிம்பாங்க. முறைக்கிறதா, யார் உன்னை பார்த்து முறைக்கிறாங்க அப்படின்னு ஆர்த்தி கேட்பாங்க. அவங்க வந்துட்டு அதான் சொன்னேனே காலையில தண்ணியெல்லாம் விட்டு ஊற்றி விட்டேன் நனைச்சிட்டேன் ஃபுல்லாக அவங்க தான் அப்படிம்பாங்க. எங்கே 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 அந்த பொண்ணுன்னு கேட்பாங்க ஆர்த்தி. அதுவும் அந்த கேங்கில் உட்காந்துட்டு இருக்காங்க பாரு அப்படிம்பாங்க. அப்புறம் இங்கேருந்து பார்த்ததும் அவங்க வந்துட்டு அவங்களும் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருப்பாங்க. இவங்க பேக் சைடு அவங்களுக்கு அந்த கேங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி அந்த சைடு திரும்பி இருப்பாங்க. இவங்க வந்து அவங்க அந்த கேங்குக்கு பேக் சைடில் இருப்பாங்க. இவ இவங்களோட ஃபேஸ் வந்து அந்த கேங்கை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த கேங் வந்து இவங்களை பார்க்குறதான திருப்பி தான் பார்க்கணும். அப்படி உட்காந்துருக்கும். ஆர்த்தி பார்த்துட்டே இருக்கும்போது அந்த கேங்கில் இருக்கிற அந்த பொண்ணு ஆர்த்தி காவியாவை திரும்பி திரும்பி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆர்த்தி அதை பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் உங்களுக்கு ரொம்ப முறைச்சி பார்க்குறாங்க காவியா அப்படிம்பாங்க. சைலண்ட்டாக இரு அப்படின்ட்டு அவங்க ட்ரா பண்ணுவாங்க. ஸோ அவங்க காவியா என்ன ட்ரா பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ், அந்த ஃபுல்லாக கண்ணை கட்டி இருக்கும் இல்லையா, அந்த ஃபேஸை வந்து ட்ரா பண்ணுவாங்க. ஃபுல்லாக கேர்ள்ஸஸ் நிறைய பிள்ளைங்க விளாட்ற மாதிரி, இவங்க வந்து சென்டரில் இருக்கிற மாதிரி இந்த கண்ணாமூச்சி கட்டிக்கிட்டு அப்படியே அந்த தேடுறது, அந்த ஃபேஸை ஃபுல்லாக அந்த குழியோடு சேர்த்து ஒரு ட்ரா பண்ணியிருப்பாங்க. பண்ணி கம்ப்ளீட் பண்ணி பண்ணுவாங்க. அப்போ வந்து ஆர்த்தி கேட்பா, ஏய் இது நல்லா இருக்கே, எங்கேப்பா இமேஜினேஷன் பண்ணியிருக்க அப்படிம்பாங்க. இமேஜினேஷனில் நான் தான் சொன்னேன்ல அங்கே விளாண்டுட்டு இருந்தாங்கன்னு, இதுதான் விளாண்டுட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு இருந்தேன், அப்போ தான் நீ கூட்டிகிட்டு வந்துட்ட அப்படிம்பாங்க. ஓ அப்படியா, ஆமாம் இது யார் சென்டரில், யாருக்கு தெரியும் அவங்க விளாண்டுட்டு இருந்தாங்க அதை பார்த்தேன் அப்படின்னு, ஆனால் நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. ஆ ஓகே ஓகேன்ட்டு அது அடுத்த ஹவர் ஸ்டார்ட் ஆகிடும். அவங்க எல்லாரும் போயிடுவாங்க. அந்த மிஸ் வந்து ஓகே நீங்கள் எல்லாரும் போய் கிளாஸில் உட்காந்துக்கோங்க, நெக்ஸ்ட் ஹவர் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. சரின்ட்டு போயிடுவாங்க. ஈவினிங் சேம் அகைன் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போனது ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு ஷாப்பில் ஹெல்ப் பண்ணுறதுக்காக காவியா போயிடுவாங்க. அங்கே போயிட்டு அவங்க அப்பா, இல்லைம்மா இன்னைக்கு எனக்கு ஷாப்பை நீ பார்த்துக்கோ, எனக்கு கொஞ்சம் பர்ச்சேசிங் வேலை இருக்குது, நான் போயிட்டு வர வரைக்கும் நீ இரு, அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போய் உன்னோட ஹோம்ஒர்க் பார்த்துக்கோ அப்படிம்பாங்க. சரியப்பா ஓகே அப்படிம்பாங்க காவியா. சரின்ட்டு அவங்க அப்பா வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்க மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. அந்த ஷாப்பில் ஒரு ரெண்டு பேர் ஒர்க் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, லேடிஸ் தான் ஒர்க் பண்ணுவாங்க இருப்பாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் ஒரு பொண்ணு அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும் இல்லையா, ஸோ அந்த பொண்ணு வந்து இங்கே வருவாங்க.
அவங்களும் அவங்க அம்மாவும் சம்திங் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வருவாங்க. காவியா இருந்துட்டு பில்லிங் செக்ஷனில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து யார் வராங்க அப்படிங்கிறத பார்க்காம பில்லிங் செக்ஷன் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு இருப்பாங்க. செக் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு இவங்களை பார்த்துட்டு எதுவும் பேசாமல் உள்ளே போயிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு பில்லை போட்டுட்டு போவாங்க. பில்லை போடும்போது தான் காவியா வந்து அவங்கள பார்ப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு பயந்துக்கிட்டே எல்லாத்தையும் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த பர்சன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க உள்ளுக்குள்ள. எல்லாத்தையும் பண்ணுறது பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்ச்சேசிங்கில் பேண்டேஜும் சேர்த்துருக்கும். அவங்களுக்கு தான் கையில் ஸ்க்ராச்சஸ் ஆகிருக்கும் இல்லையா, அதுக்காக தேவையான பேண்டேஜஸ் இருக்கும். காவியாக்கா அதை பார்த்துட்டு ஐயோ நம்மளால தானே இதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டதுக்கப்புறம் பில்லை போட்டுட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. காவியா ஃபேஸை திருப்பவே மாட்டாங்க. அப்படியே குனிஞ்ச குனிஞ்சத்தால் அப்படியே தான் இருக்கும். அப்படியே பில்லை போட்டுட்டு பில்லை கொடுத்துட்டு கேஷ் வாங்கிட்டு கேஷ் கவுண்டரை போட்டுட்டு நார்மல் ஆகிடுவாங்க. அவங்க கிளம்பிடுவாங்க. ஸோ அடுத்த நாள் ஸ்கூல் போகும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் வந்து அவங்க வந்து ஸ்கூல் லைஃப் போயிட்டுருக்கும். ஆஃப்டர் சிக்ஸ்க்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்கிறேன். Thank you to listening the story. So please உங்களுடைய ஃபீலிங்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.